ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஈஸியான ஃபெர்டிலைசர், இன்செக்டிசைடு, ஃபங்கிசைடு. என்ன அப்படி அப்படிங்கன்னா, நான் வீட்டில் பயன்படுத்துகின்ற செலவே இல்லாத ஒரு பொருளை பற்றி தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அது வந்து நமக்கு ஒரு ஸ்ப்ரேயருக்கும் பயன்படும். அதே மாதிரி பத்துக்கு ஒன்றுக்கு பத்துங்கிற விகிதத்தில் கலந்து நம்ம தண்ணீரில் செடிக்கு பயன்படுத்தலாம். அது என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் அடிக்கடி பயன்படுத்துகின்ற, தினந்தோறும் பயன்படுத்துகின்ற அசோஃபோட்டிடா என்று அழைக்கப்படுகின்ற பெருங்காயத்தூள் தான். இந்த பெருங்காயத்தூளை எடுத்துக்கிட்டோம்னா இது எவ்வளோ தூரம் நன்மை உள்ளது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதில் உள்ள வாடைக்கு பூச்சிகள் வராது, எறும்புகள் வராது. தண்ணியில் கலந்து அடிக்கும்போது மண்ணுக்கு ஒரு பாதுகாப்பை தருகிறது. இந்த அசோஃபிடா அசோஃபிடாவில் உள்ள அந்த பெருங்காயத்தில் உள்ள அந்த சத்துக்கள் நமக்கு பூக்கள் அதிகளவு பூக்க உதவுகிறது. இதில் பாருங்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். கார்போஹைட்ரேட் இருக்குது, புரோட்டீன் இருக்குது, ஃபேட் இருக்குது, கால்சியம் இருக்குது, வைட்டமின் சி இருக்குது, சோடியம் இருக்குது, அயன் இருக்குது. இவ்வளவு தூரம் இதில் இருக்குது. இதை வந்து நம்ம அடிக்கும்போது நமக்கு மிகுந்த பயனளிக்கிறது. இந்த சத்துக்கள் வந்து செடியில் பூக்கள் அதிகளவு பூக்க உதவுகிறது. அதிலும் பெண் பூக்கள் அதிகளவு பூக்க இது பெருங்காயத்தூள் உதவுகிறது. அடுத்து இந்த பூக்கள் காம்புகள் ஸ்ட்ராங்காக இருக்கவும் உதவுகிறது. காம்புகள் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் பூக்கள் கீழே ஊறாது. அது அப்படியே மகரந்த சேர்க்கை ஏற்பட்டு அப்படியே உங்களுக்கு காயாக மாறுவதற்கு உதவும். இந்த வாடையில் எறும்புகள் வராது. அதனால் எறும்புகள் அந்த இடத்த விட்டு போயிடும். அப்போ சொன்னால் கேட்கலாம், சார் அப்போ என்ன பட்டா பட்டாம்பூச்சி அப்புறம் தேனீக்கள்லாம் எப்படி வரும்? இந்த பூக்கள் வாசனைக்கு எறும்பு அந்த பட்டாம்பூச்சி தேனீக்கெல்லாம் வந்து நம்ம தேன் குடிக்க வரோம், அது வேறு விஷயம். இந்த எறும்புகள் வராமல் இருக்க இது பயன்படுகிறது. இந்த கா ஒரு கொத்து கொத்தான பூக்கள் காயாக மாறுவதற்கு இதனுடைய பங்கு மிகவும் அதிகம். அந்த இந்த பூக்கள் இருக்கும்போது இதை ஸ்ப்ரே பண்ணும்போது நமக்கு அதிகளவு காய்கள் கிடைக்கிறது. அதற்கடுத்து இதை தண்ணியில் ஒன்றுக்கு பத்துங்கிற விகிதத்தில் கலந்து நம்ம உபயோகிக்கும் பொழுது அது என்ன ஆகிறதுனா, மண்ணில் இந்த எறும்புகள் அந்த வேறு பூச்சிகள் புழுக்கள் எதுவுமே வராமல் மண்ணுக்கு ஒரு பாதுகாப்பை தருகிறது. மண்ணை இலகுத்தன்மை அடைய உதவுகிறது, நெகிழ செய்கிறது. அதனால் நமக்கு காற்றோட்ட வசதி ஏற்படுகிறது. மண்ணில் உள்ள மண்புழுக்கள் மற்ற நல்ல உயிர்கள் நுண் உயிர்களுக்கு இது ஒரு வளர்ச்சியை தருகிறது. இவ்வாறு இந்த பெருங்காயத்தூள் மிகுந்த பல பலனளிக்கிறது. இந்த பெருங்காயத்தூளை நம்ம எப்படி தயாரிக்கிறது அப்படின்னா, இதை இங்கே பாருங்கள், அரிசி ஊற வச்ச தண்ணி அப்படியே இருக்குது. இந்த அரிசி ஊற வச்ச தண்ணியை நம்ம எடுத்துக்கிறோம். இந்த ஒரு சிட்டிகை ஒரு இந்த பாருங்கள், இந்த அளவு பெருங்காயம் எடுத்துக்கிறோம். இந்த பாட்டிலில் போடுறோம். போட்டு மூடி வச்சு குலுக்கி வைக்கிறோம். ஒரு நாள் கழித்து பார்க்கும்போது நுர நுரையாக இருக்கும். அதை வச்சு நம்ம இதை பயன்படுத்த முடியும். இது எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ இதில் நம்ம அரிசி கழுவுற தண்ணியை ஊற்றுறோம். ஓகே, இதில் நம்ம இந்த பெருங்காயத்தூள் இந்த பாருங்கள், இப்போ இந்த பெருங்காயத்தூள் போட்டிருக்கோம். போட்டு இந்த பாட்டிலை மூடிடுறோம். மூடி இதை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நல்லா குலுக்கி ஒரு நாள் வைக்கிறோம். வச்சு அப்புறம் இதை பயன்படுத்த போகிறோம். இதோடு நம்ம அரிசி கழுவுற தண்ணி போட்டிருக்கனால அதில் உங்களுக்கு தெரியும் ஏகப்பட்ட நுண்ணுயிர்கள் இருக்குது. இது செடிகளுக்கு வளர்ச்சிக்கு உதவுகிறது, இலைகள் பெருசாக வளர உதவுகிறது, இலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து போன்றவை இதுலேயும் இருக்குது. இப்போ இரண்டு பொருட்களை கலந்து ஒரு பொருளை நம்ம பயன்படுத்தியிருக்கோம். இதை அப்படியே நம்ம மூடி வைக்கிறோம். மூடி வச்சு குலுக்கி வைக்கிறோம். இதை பாருங்கள், நம்ம மூடி வச்சிட்டோம். இந்த பாருங்கள், பெருங்காயத்தூள் கீழே இருக்குது. இதை ஒரு தடவை ஒவ்வொரு நாளும் ரெண்டு மூணு தடவை குலுக்கி மட்டும் வைங்க, வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம். ஏன்னா இது கீழே போய் தங்கிடக்கூடாது. நல்லா குலுக்கி வைங்க. குலுக்கி வச்சா இது வந்து என்னாகும், அந்த மேலே வந்து நுர நுரையாக மிதக்கும், ரெண்டும் ஃபெர்மெண்டேஷன் ஆகியிருக்கும். இதை நம்ம செடிக்கு எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இப்போ நாம் மாடிக்கே வந்திருக்கோம். மாடியில் அந்த ஃபில்டரை கொண்டு வந்திருக்கோம். பெருங்காயத்தூளும் அரிசி கழுவுற தண்ணியும் இதை நல்லா நொதிச்சிருக்கு, நுர நுரையாக இருக்குது, ஃபெர்மெண்டேஷன் ஆயிடுச்சு, ஒரு நாள் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மொதல் ஃபில்டருக்காண்டி வடிகட்டுறோம். இந்த பாருங்கள், ஃபில்டருக்காண்டி வடிகட்டி எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு மிச்சத்தை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இங்கே வாளியில் தண்ணி ஏற்கனவே பிடிச்சி வச்சுருக்கோம். முக்கால் வாளி தண்ணி பிடிச்சி வச்சுருக்கோம். அந்த முக்கால் வாளி தண்ணி பிடிச்சி வச்சுருக்கிற தண்ணியில் நம்ம ஒரு டம்ளர் ஊற்றுறோம். ஒரு டம்ளர் இந்த ஃபெர்மெண்டேஷன் ஆன லிக்யூடை ஊற்றுறோம். இந்த பாருங்கள், ஒரு டம்ளரை அதில் ஊற்றுறோம். ஊற்றி நல்லா கலக்கிறோம். கலந்துட்டு இது எல்லா செடிக்கும் ஊற்றுறோம். சின்ன செடியாக இருந்தால் ஒரு கப்பு ஊற்றணும், பெரிய செடியாக இருந்தால் ரெண்டு கப்பு ஊற்றுங்க. இப்போ மாடியில் இப்போ லேசாக மழை வேற தூறிட்டு இருக்கிறனால அதுக்கப்புறம் தண்ணி ஊற்ற தேவையில்லைன்னு நினைக்கிறோம். இதையே ஊற்றுனா போதும்னு நினைக்கிறோம். மாடியே எல்லாமே ஈரமாக தான் இருக்குது, செடியெல்லாம் நனைஞ்சு போயிருக்கு. இந்த செடி சின்ன செடினா ஒரு கப்பு ஊற்றுங்க போதும். இந்த மாதிரி இதை பாருங்கள், சின்ன செடி, இது ஒரு கப்பு ஊற்றினா போதும். இது பெரிய தொட்டி, இதுக்கு இரண்டு கப்பு ஊற்றுங்க, ரெண்டு கப்பு ஊற்றுங்க. அதுக்கடுத்து இந்த பக்கம் பார்க்குறோம், இந்த கத்திரிக்காய் செடி இங்கேயும் ஊற்றுங்க. எல்லா செடிக்கும் இதே மாதிரி சின்ன செடினா சின்ன தொட்டினா ஒரு கப்பு, பெரிய தொட்டினா ரெண்டு கப்பு, இதே மாதிரி எல்லாத்துக்கும் ஊற்றிக்கிட்டே போங்க.
அடுத்து ஸ்ப்ரேயர் ரெடி ஆயிடுச்சு. ஸ்ப்ரேயரை வந்து நம்ம அடிக்கிறோம், கத்திரிக்காய் செடிக்கு அடிக்கிறோம். ஸ்ப்ரே ஸ்ப்ரேயரில் வந்து ஒரு ஒரு லிட்டர் தண்ணியில் அந்த ஒரு ட அந்த ஒரு டம்ளர் இதை கலந்துருக்கும், சரிங்களா? இப்போ இதை வந்து செடி முழுவதும் அடிக்கணும். இலைக்கு பின்னாடி அடிக்கணும், முன்னாடி அடிக்கணும். அப்போ தான் அது வேலை செய்யும். மிளகாய் செடியும் நம்ம இப்போ அடிச்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கடுத்து இந்த பாருங்கள், எலுமிச்சை செடியும் அடிச்சிட்ருக்கோம். எல்லா செடிக்கும் இதே மாதிரி அடிங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பெருங்காயம் வச்சு நம்ம செய்கின்ற பதிவு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒரு லைக் கொடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதே மாதிரி எல்லா செடிக்கும் நீங்கள் அந்த ஸ்ப்ரேயரை அடிச்சுட்டே போகும்போது பூக்கள் கொத்து கொத்தாக பூக்கும். பூக்காத செடியாக இருந்தாலும் பரவாயில்ல, நோய்கள் வராமல் இருக்கும். இது வந்து Satha garden. Thank you.